குருவும் சிஷ்யனுமான ரெண்டு சன்னியாசிகள் ஒரு ஆற்றை கடக்கிறதுக்காக நின்னுட்டு இருக்காங்க. அந்த ஆறு ரொம்ப வேகமா ஓடிட்டு இருந்துச்சு. அவங்க பக்கத்துல ஒரு இளம்பெண் வந்து இந்த ஆற்றை கடக்க எனக்கு கொஞ்சம் உதவி பண்ணுங்கன்னு கேட்க, அந்த குரு சன்னியாசி அந்த பெண்ணோட கைய பிடிச்சு பத்திரமா ஆத்த தாண்டி விடுறாரு. ஆனா இந்த நிகழ்வை அந்த சிஷ்ய சன்னியாசியால தாங்கிக்கவே முடியல. காரணம் என்னன்னா, அவங்க சன்னியாசிங்கிறதுனால வாழ்க்கை முழுசுமே எந்த ஒரு பெண்ணையும் தொடமாட்டேன்னு சங்கல்பம் பண்ணி இருந்தாங்க. இதை எப்படியாவது இவர்கிட்ட கேட்கணும்னு சிஷ்ய சன்னியாசியோட மனம் துடியா துடிக்குது. பொறுக்க முடியாம ஒரு வழியா கேக்குறாரு, எப்பவும் எந்த பெண்ணையும் தொடக்கூடாதுன்னு சத்தியம் செஞ்சு கொடுத்திருக்கோமே, நீங்க ஏன் அந்த பெண்ணை தொட்டு அந்த சத்தியத்தை மீறிட்டீங்கன்னு கேக்குறாரு. குரு சொல்றாரு, நான் அந்த பெண்ணை ஆற்றங்கரையிலேயே விட்டுட்டு வந்துட்டேன், ஆனா நீ ஏன் ஆசிரமம் வரைக்கும் அந்த பெண்ணை எடுத்துக்கிட்டு வந்தேன்னு கேக்குறாரு. நம்மளும் இதே மாதிரி தாங்க, விட வேண்டிய விஷயங்களை விடாம மனசுக்குள்ளேயே தேக்கி வச்சுட்டு வாழ்க்கையில டிராவல் பண்ணிட்டு இருக்கோம். தேவையில்லாத விஷயங்களை உடனே தூக்கி எறிஞ்சிருங்க.